சங்கீதம் 1:1 முதல் 6 வசனங்கள் முடிய வாசிக்க கேட்போம். யார் துன்மார்க்கன்? துன்மார்க்கனுடைய ஆலோசனையில நடக்கப்படாதுன்னு சொல்லியிருக்கு, நடவாமலும். யார் துன்மார்க்கன்? துன்மார்க்கன்னா கர்த்தருடைய ஆலோசனையின் மடி நடக்காத எந்த மனுஷனும் துன்மார்க்கன். ஆமென். வேணும்னா இந்த 66 புத்தகத்தையும் கக்கத்தில் இடுக்கிட்டு டெய்லி 1000 பேருக்கு சுகம் கொடுத்துட்டு 1000 பேருக்கு போதனை செய்தாலும் இந்த வேதத்தின் ஆலோசனையின்படி எவன் நடக்கலையோ அவன் துன்மார்க்கன். சரி, ஆண்டவருடைய வேதத்திற்கு மாறாக யார் எந்த தீர்க்கதரிசி ஆகிலும், எந்த ஐயர் ஆகிலும், எந்த ஊழியக்காரனாகிலும், இல்ல உலகத்துல சாராயம் குடிக்கிறவன் ஆனாலும், இல்ல திருடன் ஆனாலும், யாரானாலும் வேதத்தின் ஆலோசனையில நடக்காதவன் துன்மார்க்கன். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப யார் துன்மார்க்கன்? நம்ம யாரையும் சுட்டி சுட்டி காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே ஒரு வார்த்தையில முடிக்கலாம். வேதத்தின் ஆலோசனையின்படி நடக்காத யாராயிருந்தாலும் அவன் துன்மார்க்கன். ஆமென். அவர்கள் சொந்த பந்தங்களா இருக்கலாம், தீர்க்கதரிசிகளா இருக்கலாம், இல்ல எப்படியோ இருக்க ராஜாக்களா இருக்கலாம், மந்திரிகளா இருக்கலாம், எப்பேற்பட்டவர்களா இருந்தாலும் அவருடைய ஆலோசனை என்ன செய்யப்படாதான்? கேட்கக்கூடாது. ஆமென். நம்ம குடும்பத்துல ஒரு பிரச்சனை வந்துன்னு வச்சுங்களேன், நம்ம குடும்பத்துல பிரச்சனை வந்தா நேர ஆண்டவருடைய சமூகத்துல முழங்கால் போட்டு ஆண்டவர்கிட்ட கேட்கணும். இல்லைங்க, ஆண்டவர் உங்களுக்காக ஒரு மூப்பரை, ஒரு போதகரை தந்திருக்கிறார். அந்த போதகர்கிட்ட நீங்கள் வந்திருந்து ஆலோசனை கேட்கணும். ஆமென். ஹல்லேலூயா. யாருக்கெல்லாம் புரியுது? அதுதான் துன்மார்க்கனுடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும். பாவிகள் யாரு? பாவி துன்மார்க்கன்னு சொல்லி தந்துட்டேன். பாவி யாரு? அம்மா அப்பா வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவன் பாவி. ஆமென். அதுதான் கர்த்தருடைய ஆலோசனையின்படி அந்த ஆலோசனையில கீழ்ப்படியாதவன் பாவி. அதுதான் மொத்தத்திலே சொல்ல போனா ஒரே வார்த்தை தான், ஆண்டவருடைய வசனத்துக்கு செவி கொடுக்காதவன் துன்மார்க்கனும் பாவியும். இப்படிப்பட்டவர்கள் வழியில நம்ம என்ன செய்யப்படாதான்? நிக்கப்படாதான். போகப்படாதுன்னு சொல்லல, நிக்கப்படாதுன்னு சொல்லிடு. அந்த வசனத்தை ஒரு கூட வாசிங்க.
நிக்கப்படாது, போப்படான்னு சொல்லல. போப்படான்னு சொல்லி இவன் யாருன்னு தெரியுமா? பேஷா இருக்கு, நன்னா இருக்கு சொல்லுவான் இல்லை ஒரு ஜாதி, அவன் தான் சொல்லுவான், சாணாமார் போற இடத்துல நான் போக மாட்டேன், நம்ம வார இடத்துல வரப்படாது, இப்படியெல்லாம் ஒதுக்கி வைக்கிற அதான் இல்ல சொல்லலுது. போப்படாதுன்னு சொல்லல, நிக்காத. பாவிகள்கிட்ட நின்னா அந்த பாவிகளுடைய சுபாவம் உனக்கு வரும். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுக்கு தான் இன்னைக்கு நம்ம சண்டேஸ் கிளாஸ்ல ஒரு வசனத்தை பார்த்தோம். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 14வது அதிகாரம் 14வது வசனத்தை வாசி. எரேமியா 14:14. அப்பொழுது கர்த்தர் என்னை நோக்கி, தீர்க்கதரிசிகள் என் நாமத்தை கொண்டு பொய்யாய் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார்கள், நான் அவர்களை அனுப்பினதும் இல்லை, அவர்களுக்கு கற்பித்ததும் இல்லை. சரி, அப்ப இப்படிப்பட்ட தீர்க்கதரிசிகள் கர்த்தர் என்னோடு பேசுகிறார், கர்த்தர் என்னோடு உரைக்கிறார் என்று சொல்லுகிறார்கள் என்றால் அது எப்படி மெய்யாகும், எப்படி அது உரைக்கும் என்று சற்று சிந்திப்போமானால், 2 கொரிந்தியர் 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம், அப்போஸ்தலனுடைய வேஷத்தை தரித்து வருவானே, அதுவும் ஆச்சரியம் அல்ல, ஒளியின் வேஷத்தையும் தரித்து வருவானே. வசனம் எங்க இருக்கு? எடுத்தவையா வாசிங்களா? 2 கொரிந்தியர் 11:14 வாசி. இது ஆச்சரியம் அல்ல, சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்து கொள்வானே. சற்று புரிந்து கொள்ளணும். இயேசுனுடைய அதே ஒளியின் வேஷத்தை தரித்து கொள்ளுகிறவர்கள் தான் கள்ள தீர்க்கதரிசி. ஆமென், ஹல்லேலூயா. இனி எரேமியா 14வது வசனத்தை வாசிங்க. என்னை நோக்கி தீர்க்கதரிசிகள் என் நாமத்தை கொண்டு பொய்யாய் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார்கள், நான் அவர்களை அனுப்பினதும் இல்லை, நான் அவர்களுக்கு கற்பித்ததும் இல்லை. ஆமென். பைபிள் காலேஜ் படிக்கிறாங்க, ஒரு தியாலஜி, அதாவது உலகத்தினுடைய சரித்திரத்தை புரிந்து கொள்ளுகிறார்கள், விசுவாசத்தோடு ஊழியத்தை செய்கிறார்கள். இது தப்பல்ல, இது கட்டளை, இது உண்மைதான். பட் அந்த விசுவாசத்தோடு நிற்க வேண்டும். கர்த்தருடைய குரல் கேட்காம, கர்த்தருடைய வார்த்தை கேட்காம தீர்க்க தரிசனம் உரைக்கிறது அபத்தமான காரியம். ஆமென். அப்படியே தொடர்ந்து வாசிங்க, வேகம் வேகமாக.
பேசினதும் இல்லை. அவர்கள் கள்ள தரிசனத்தையும் கள்ள சகுனத்தையும் இல்லாத விசேஷத்தையும் தங்கள் இருதயத்தின் கபடத்தையும் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார்கள். இனி அப்படியே அந்த தீர்க்கதரிசி என்ன, அந்த தீர்க்கதரிசிக்கு வார்த்தை கேட்க போறவர்கள் என்னன்னு உள்ளத வசனத்தை சொல்லி வாசி. 15 வாசி. ஆதலால் நான் அனுப்பாதிருந்தும் என் நாமத்தை கொண்டு தீர்க்க தரிசனம் சொல்லி இந்த தேசத்திலே என்னது பட்டயம் இல்லை, பஞ்சம் இல்லை, ஒண்ணும் இல்லை, சேமமாய் நடக்கும். ஒரு வீட்டில் கஷ்டம் இல்லை, உபத்திரவம் இல்லை. ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார், உங்கள் கிச்சன் வழியாய் மிக்சி வரப்போகுது, கிச்சன் வழியாய் ஃப்ரிட்ஜை தரப்போகிறார், மிக்சன் வழியாய் வாஷிங் மிஷின் தரப்போகிறார்னு உங்களுக்கு சமாதானத்தை மட்டும் சொல்லக்கூடிய தீர்க்கதரிசிகளை நம்பாதீர்கள். ஆமென். தொடர்ந்து வாசி. குறித்து இப்படிப்பட்ட தீர்க்கதரிசிகள் பட்டயத்தாலும் பஞ்சத்தாலும் சாவார்கள். அவர்களிடத்தில் தீர்க்க தரிசனம் கேட்கும் ஜனங்களும் குறி கேட்கிற ஜனங்களும் எருசலேம் வீதிகளிலே அடக்குவார் இல்லாமல் கிடப்பார்களாம். ஆமென். சிந்தித்து பார்க்கணும். யார் துன்மார்க்கன், யார் பாவி, யார் பரியாசக்காரன். ஆமென். ஹல்லேலூயா. நல்லா யோசித்து பாருங்க. தன்னைத்தானே இருந்து ஒரு செகண்ட் யோசித்து பாருங்க. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமில்லாமல், கர்த்தருடைய வேதத்தை கற்றுக்கொள்ளாமல், கர்த்தருடைய உபதேசத்தை கற்றுக்கொள்ளாமல் மனம் வந்த போக்கிலே மனம் வந்த வாழ்க்கையிலே வாழ்கிற விசுவாசியும் வாழ்கிற ஊழியக்காரனுக்கும் ஐயோ என்று எரேமியா தீர்க்கதரிசியின் மூலமாக நம்மை பார்த்து கர்த்தர் எச்சரிக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. சிந்தித்து பாருங்கள், யோசித்து பாருங்கள். இந்த முத வசனத்தின் கடைசி பாயிண்ட் வாசிங்க. பாவிகள் வழியிலே நில்லாமலும் பரியாசக்காரர் பரிகாசம் யார் அடிக்கிறார்களோ தேவனுடைய நாமத்தின் நிமித்தம், தேவனுடைய அன்பின் நிமித்தம், இயேசுனுடைய இரக்கத்தின் நிமித்தம், இயேசுனுடைய மனசாட்சி நிமித்தம், இயேசு உனக்கு சிலுவையில சிந்தின இரத்தத்தினால் உன்னை கழுவப்பட்டு வைத்திருக்கிறார் என்றால் மற்றவர்களை பரிகாசம் அடிப்பதற்காக அல்ல. சிந்தித்து பாருங்கள். நீங்கள் இந்த ஆலயத்துக்கு வரும்போது எத்தனை பேர் பரிகாசம் அடிக்கிறார்கள்? இவர்கள் பிழைக்க தெரியாதவர்கள், இவர்கள் வாழ தெரியா. இதுதான் பரிகாசக்காரர்கள். உட்காருகிற இடத்துல உட்காராம நம்ம செய்ய வேண்டியது.
நம்ம செய்ய வேண்டியது ஒன்று இருக்கிறது. நம்ம செய்ய வேண்டியது என்ன இருக்கு? ஒன்று இருக்கு. ரெண்டாவது வசனத்தை வாசி.
கர்த்தருடைய வேதத்தில்
இப்ப இந்த பரிகாசக்காரன் உட்கார்ற இடத்துல உட்காராம, இந்த பாவிகள் வழியில நிக்காம, இந்த துன்மார்க்கனுடைய ஆலோசனை கேட்காம நம்ம செய்ய வேண்டியது ஒன்னு இருக்கு. வேதத்தை தியானிக்கிற இடத்துல நம்ம இருக்கணும். ஆமென். ஆண்டவருடைய வசனத்துல பிரியம். ஆண்டவருடைய வசனம் யாருக்கெல்லாம் பிரியம்? உண்மையில பிரியமா? இப்ப ஒரு வசனம் சொல்லுவேன், அதுல யாருக்கெல்லாம் பிரியம்னு இப்ப கேட்பேன். ஒரு வசனம் சொல்லட்டா? போச்சு. யாருக்கெல்லாம் பிரியமா இருக்குன்னு கேட்க சொல்லட்டா? வாசிங்க. எபிரேயர் 10வது அதிகாரம் 10:29 வாசிங்க பாப்போம்.
தேவனுடைய குமாரனை
அதுக்கு முன்ன 25ல வா.
சபை கூடி வருதலை
சபை கூடி வருதலை,
சிலர் விட்டு விடுகிறது போல,
சபை கூடி வருதல். திங்கக்கிழமை முழங்கால் ஜெபம், செவ்வாய்க்கிழமை முடால காடு வர முடியாது. புதன்கிழமை ஜெப கூட்டம் கூடி வருதல், சபை கூடி வருதல். வெள்ளிக்கிழமை ஜெப கூட்டம், சபை கூடி வருதல். சனிக்கிழமை ஆயத்த ஆராதனை, சபை கூடி வருதல். ஞாயிற்றுக்கிழமை பரிசுத்த ஆராதனை, சபை கூடி வருதல். இந்த சபை கூடி வருதலை
சிலர் விட்டு விடுகிறது போல
எல்லாரும் அல்ல, எல்லாரும் அல்ல. புதன்கிழமை சிலர் விட்டு விடுகிறார்கள், வெள்ளிக்கிழமை சிலர் விட்டு விடுகிறார்கள், ஆயத்த ஆராதனையை சிலர் விட்டு விடுகிறார்கள், ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையும் சிலர் விட்டு விடுகிறார்கள். இந்த சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல
நாமும் விட்டு விடாமல்,
நாமும் விட்டு விடாம. இப்படி விட்டு விட்டா தண்டனை என்னன்னு தெரியுமா? நம்ம என்ன செய்யன்னு தெரியுமா? இந்த சபை கூடி வருதலை விட்டு விட்டா நம்ம என்ன செய்யன்னு தெரியுமா? வாசி இப்ப 29வது வசனம்.
தேவனுடைய குமாரனை
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ
காலுக்கு கீழ் மிதித்து
உனக்கு காலு கீழே மிதிச்சு வச்சு
தன்னை பரிசுத்தம் செய்த
உன்னை பரிசுத்தாவியினால் நிரப்பின
உடன்படிக்கையின் இரத்தத்தை
உடன்படிக்கையின் இரத்தத்தை நீ நிர்விசாரமாக எண்ணி
அசுத்தமென்று கிருபையின் ஆவியை
கிருபை ஆவியை நிந்திக்கிறேன்னு அர்த்தம். ஆமென். கிருபையின் ஆவியை இப்ப இந்த வசனம் யாருக்கெல்லாம் பிடிச்சு? இப்படிப்பட்டவங்களுக்கு எவ்வளவு கொடிதான ஆக்கினை தீர்ப்பு அதையும் வாசித்து முடியும்.
கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடியவன் ஆகும் என்று பாக்கியவானாய் இருப்பான் என்பதை
ஆ ஆ ஆ ஆறு அறிவுள்ள நம்ம என்ன செய்யணுமா சொல்லுங்களா? இப்ப இந்த ரெண்டு வசனமும் பிடிச்சுன்னு சொல்லுவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்களா? கையை ரெண்டு கையும் உயர்த்தி. வசனத்தின் மேல பிரியமா இருந்து எந்த வசனம் நமக்கு எச்சரிக்கையா வருதோ அந்த வசனத்தின் மேல எப்படி என்ன செய்யணுமா? வாசி. வேதத்தின் வசனத்தின் மீது
பிரியமாய்
பிரியமா இருந்து இரவும் பகலும் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
இரவும் பகலும் அவருடைய வேதத்தில்
ஆமென். சும்மா இருங்க பாஸ்டர், பகல பூரா நாங்க வேலை செய்கிறோம், களைப்பா வருகிறோம், நாங்க அசதியா தூங்குறோம், எங்களுக்காக எங்க மனைவி வேண்டுதல் செய்வாளாக. அநேக வீட்டில் சிரிச்சுன எல்லாரும், அநேக வீட்டில் சொல்லுகிற வார்த்தை, மனைவி நல்லா ஜெபம் பண்ணுவா, அவதான் ஜெபத்துக்கு லாய்க்கு, நான் களைப்பா வருவேன், இல்ல தூங்கிடுவேன். எப்படி? புருஷனுக்காக பிள்ளைக்காக மனைவி வேண்டுதல் செய்வார்களாம். அப்படி சொல்லக்கூடாது. இரவும் பகலும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நமக்கு எப்ப எல்லாம் டைம் கிடைக்குதோ அப்ப எல்லாம் வேதம் வாசித்து ஆண்டவருடைய வசனத்துல பிரியமா இருக்கிற மனுஷன் யாரு? பாக்கியவான். அவன் எப்படி இருப்பான் தெரியுமா? அந்த நீர்க்காலில் நடப்பட்ட,
அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து.
ஓரமாய் நடப்பட்ட அந்த அந்த காலத்துல அதன் அதன் கனியை கொடுப்பானா. ஆமென். அதன் அதன் காலத்துல அதன் அதன் கனியை கொடுப்பானா. ஆமென். அதுக்கு அர்த்தம் என்னன்னா, நீ ஆண்டவருடைய வசனத்துல பிரியமா இருந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கர்த்தருடைய வசனத்தை தியானிச்சு ஜெபம் பண்ணினா நீ செய்கிற தொழில் ஆசீர்வதிக்கப்படும், நீ செய்கிற வேலை ஆசீர்வதிக்கப்படும், சரீர பலன் கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும், வீட்டுல சமாதானமும் சந்தோஷமும் நித்திய மகிழ்ச்சியும் உடையதா இருக்கும். அதுதான் அந்த வசனம். அவர்கள் நீர்க்காலில் நடப்பட்ட விருட்சத்தை போல, அதாவது வெயில் காலத்திலும் கனி கொடுக்கும், மழை காலத்திலும் கனி கொடுக்கும். நல்ல நீர் மலிஞ்சு வந்துட்டா கரையில இருக்கிற வேறு அதை பாதுகாத்து கொள்ளும். வறட்சி வந்துட்டா இந்த நீரோடையில் இருக்கிற வேறு அந்த விருட்சத்தை பாதுகாக்கிறது போல ஜெபமும் வேத வசனமும் மாறி மாறி நம்மை பாதுகாத்து கொள்ளும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாருக்கெல்லாம் புரிஞ்சு? அப்ப நம்ம என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? இரவும் பகலும் ஆண்டவருடைய வேதத்துல தியானமா இருந்து கர்த்தருடைய வசனத்துல என்ன செய்யணும்? பிரியமா. துன்மார்க்கன் இப்படி இருக்க மாட்டான்.
இப்படி யாரெல்லாம் இருக்கலையோ, யாரா இருந்தாலும் துன்மார்க்கம்தான். ஆமென், ஹல்லேலூயா. அப்ப ஆண்டோடைய வசனத்துல பிரியமாயிருந்து இரவும் பகலும், அதாவது நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபம் செய்து வேதத்தை தியானிக்காதவன் யாரு? துன்மார்க்கன். துன்மார்க்கரோ அப்படி இராமல், எப்படி இராமல், கர்த்தருடைய வேதத்துல பிரியமாயிராமல் அவன் என்ன செய்வான்? காற்று பறக்கடிக்கும் பதரை போல இருப்பான். அவன் அங்க ஓடுவான், இங்க ஓடுவான், அந்த வேலைக்கு ஓடுவான், இந்த வேலைக்கு ஓடுவான். கடைசியில பார்த்தா பெரிய ஒரு முட்டை. அதுக்கு என்ன முட்டை சொல்லுவோம்? ஸ்கூல்ல எல்லாம் பெரிய முட்டை தந்துட்டு என்ன முட்டை சொல்லுவோம்? தாரா முட்டை, வாங்கோலி முட்டை. கடைசியில கூட்டி கழிச்சு பார்க்கும்பா முட்டை தான் கிடைச்ச, முட்டை கூட கிடைச்சாது, சீரோ தான் கிடைச்சான், ஒன்றும் கிடைச்சாது. உழைத்து பிரயோஜனம் இல்லை, வேலை செய்து பிரயோஜனம் இல்லை, ஜெபித்து பிரயோஜனம் இல்லை. வந்து சொல்வார்கள், பாஸ்டர் நல்லா ஜெபம் பண்றேன், ஆனா என் வீட்டுல இப்படி பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கு. ஏனென்றால் ஒருவருக்கொருவர் ஐக்கியம் இல்லாமல், இயேசுவோடு பிள்ளைகள் ஐக்கியம் இல்லாமல், அவங்க தங்கள் தங்கள் கண்ட வழியில் போகிறது நிமித்தம் குடும்பத்தில் சமாதானம் இல்லை. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் இப்படி செய்கிற பிள்ளைகளை ஒரு பேர் வச்சு அழைக்கிறார். வேதத்தை தியானிச்சு ஜெபம் பண்ற பிள்ளைகளுக்கு ஒரு பேர் வைக்கிறார். என்ன பேரு சொல்லுங்களா? சத்தமா சொல்லுங்களா? அப்ப ஆண்டோடைய வசனத்துல பிரியமா இருந்து வேதத்தை தியானிச்சு ஆண்டவருடைய வசனங்களுக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளுடைய பேர் என்ன? ஆமென். அவர் நீதிமானை அறிந்திருக்கிறார். இப்படி செய்யாதவர்கள் யாரு சொல்லுங்களா? அவன் எப்படி இருப்பான்? செழித்திருப்பான். அப்படிதானே? அப்ப சொல்லுங்களா, அவன் என்ன செய்வான்? அழிஞ்சு போயிருவான். கடைசி வசனத்தை வாசி. கர்த்தர் நீதிமானை அறிந்திருக்கிறார், அழிஞ்சு போயிருவான். அவனுடைய யோசனை, அவனுடைய வழி, அவனுடைய இருதயத்தில் சிந்திக்கிற சிந்தனை அத்தனை என்ன செஞ்சிடும்? அழிஞ்சு போயிடும்.